மாணவர்களே, நீங்கள் தமிழ் மொழியில் சிறந்தவர்களா? வந்துவிட்டது உங்களுக்கான மேடை. நமது கலைஞர் தொலைக்காட்சியில் tamilodu vilayadu Season two ஆரம்பமாக உள்ளது. நிகழ்ச்சியில் பங்கு பெற வேண்டுமா? ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகள் ஒரு பள்ளியிலிருந்து மூன்று பேர் வீதம் ஒரு அணியாக இணைந்து பங்கு பெறலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று திருச்சியில் நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் Sowdambika Mount Road Litera Zee School, M M Nagar, Vayalur, Trichy இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு மூன்று எட்டு இரண்டு ஒன்று ஏழு ஐந்து மூன்று. இந்த நேர்முக தேர்வில் கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட சுற்றுவட்டார பள்ளிகள் பங்கு பெறலாம். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று திருநெல்வேலியில் நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் சில்வர் ஜூப்ளி ஸ்கூல், மகாராஜா நகர், திருநெல்வேலி பதினொன்று. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஆறு நான்கு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம். இந்த நேர்முக தேர்வில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட சுற்றுவட்டார பள்ளிகள் பங்கு பெறலாம். ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மதுரையில் நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் ஜெயின் வித்யாலயா ஸ்கூல், திருப்பாலை, மதுரை பதினான்கு. தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது மூன்று ஒன்று ஒன்று. இந்த நேர்முக தேர்வில் மதுரை, ராம்நாடு, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர் மாவட்ட சுற்றுவட்டார பள்ளிகள் பங்கு பெறலாம். நேர்முக தேர்வில் பங்கு பெறுங்கள், உங்கள் பள்ளிக்கு பெருமை சேருங்கள்.